இராமாயணத்திலுள்ள முதல் காண்டம், அதாவது பாலகாண்டத்தை பற்றி இதில் விரிவாக பார்ப்போம்.
Is there a man in this world of perfect virtue?
Valmiki முனிவர் நாரதரிடம் இப்படிப்பட்ட நல்லொழுக்கமுடைய மனிதர் உலகில் உண்மையில் வாழ்கிறாரா என்ற கேள்வியுடன் பாலகாண்டம் துவங்குகிறது.
Is there a man in this world of perfect virtue?
நாரதர் ராமனின் குணநலன்கள், உடல் அமைப்புகள், ராமனின் கதையை சுருக்கமாக வால்மீகி முனிவருக்கு விளக்குகிறார்.
Lord Ram, power,
பின்னர் ராமகாதையை எழுதிய வால்மீகி முனிவர் தனது ஆசிரமத்தில் வாழும் சீதையின் பிள்ளைகளான லவன் மற்றும் குசனுக்கு எடுத்துரைக்கிறார்.
to the
Raman மற்றும் இலக்குமணர்கள் பிறத்தல். இந்திரனின் நண்பனும் அயோத்தியை தலைநகராக கொண்ட கோசல நாட்டின் இச்வாகு குல மன்னருமான தசரதனின் மூன்று மனைவியர் கௌசல்யா, சுமித்திரை மற்றும் கைகேயி ஆவார். இவ்விணையர்களுக்கு நீண்ட காலமாய் பிள்ளை பேறு இல்லாததால் தன் குல குருவான விசிஷ்டரின் ஆலோசனையின்படி Vibhandaka முனிவரின் மகன் ரிஷ்யசிருங்கரை கொண்டு பிள்ளை வரம் வேண்டி செய்த பெரும் வேள்வியில் கிடைத்த பாயாசத்தை தசரதன் தம் மூன்று மனைவியர்களுக்கு உண்ணக் கொடுத்தான்.
For the youngster to be successful,
அதன் காரணமாகவே கௌசல்யாவிற்கு ராமனும், சுமித்ரைக்கு இலக்குமணன் மற்றும் சத்ருகனன் என்னும் இரட்டையரும், கைகேயிக்கு பரதனும் பிறந்தனர். குல குருவான விசிஷ்டரிடம் ராமன் முதலானவர்கள் அனைத்து கல்விகளையும் கற்றனர். இந்நிலையில் தசரதனின் அரசவைக்கு வந்த விஸ்வாமித்திரரின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் குருகுல வசிஷ்டரின் அறிவுரையின்படியும் விஸ்வாமித்திரரின் வேள்வியை காக்க ராமரையும் இலக்குமணனையும் விஸ்வாமித்திரருடன் காட்டிற்கு அனுப்புகிறார் தசரதன்.
King Dasharatha, I Dasharatha.
தாடகை சுபாகு வதம். காட்டில் விஸ்வாமித்திரரின் வேள்வி தீயில் இறந்த விலங்குகளின் மாமிசம் மற்றும் இரத்தங்களை கொட்டி வேள்வியை நாசம் செய்து வந்த அரக்கர் குல தாடகை மற்றும் சுபாகுவை ராமர் தன் கூரிய அம்புகளால் தாக்கி கொன்றார். ராமரின் தாக்குதலிலிருந்து தாடகையின் மற்றொரு மகன் மாரீசன் அடிபட்டு தப்பி பிழைத்தான். அகலிகை சாப விமோசனம். விஸ்வாமித்திரரின் வேள்வி நன்கு முடிந்த பின்னர் காட்டில் வரும் வழியில் கௌதம முனிவரின் சாபத்தால் கல்லாகி கிடந்த ஒரு கல் மீது ராமரின் கால் பட்டதால் அக்கல் உயிர் பெற்று அகலிகையாக உயிர்த்தெழுந்தாள். சீதா கல்யாணம். விஸ்வாமித்திரர் ராம இலக்குமணர்களை ஜனக மன்னர் ஆளும் மிதிலை நகரத்திற்கு அழைத்து வந்தார். அங்கு சீதையின் சுயம்வரத்திற்காக வைத்திருந்த யாராலும் வளைக்க இயலாத மாபெரும் சிவதனுசை ராமன் வளைத்து சீதையை வெற்றி கொண்டார். பின்னர் தசரதன் குடும்பத்தினருக்கு செய்தி அனுப்பிய ஜனகர் தனது இளைய மகளான ஊர்மிளாவை இலக்குமணருக்கும், தன் தம்பி குசத்துவஜனின் மூத்த மகளான மாண்டவியை பரதனுக்கும், இளைய மகளான சுருதகீர்த்தியை சத்ருகனுக்கும் திருமணம் செய்து வைத்தார். பரசுராமரின் ஆணவம் ஒடுக்கல். தசரதன் குடும்பத்தினர் திருமண விழா முடிந்த பின்னர் மிதிலையிலிருந்து அயோத்திக்கு திரும்பும் வழியில் மிதிலையில் சிவதனுசை முறித்த ராமரை இடைமறித்து பரசுராமர் தனது கோடாரியால் கடும் போர் புரிந்தார். போரின் முடிவில் ராமரிடம் தோற்று போன பரசுராமரின் ஆணவம் ஒழிந்தது. அவர்கள் திரும்பி வருவதை ஊர் மக்கள் கோலாகலமாக கொண்டாடினர்.